ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். நான் இடியாப்பம் விற்கிற பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்து நல்லா இதை கலந்துடலாம். இதை நல்லா கலந்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புட்டு மாவு பதத்தில் இதை நல்லா கலந்து எடுக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வந்து ஈரப்பதமாக இருக்கணும். இந்த மாதிரி டைட்டாக உருட்டி பார்த்திங்கன்னா உருட்டுறதுக்கு வரணும். இந்த மாதிரி நல்லா உருட்டுறதுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம உடச்சி விட்டோம்னா டக்குன்னு வந்து உடஞ்சி விழுகணும். இதுதான் சரியான பதம். இந்த மாதிரி நல்ல ஈரப்பதமாக ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்டீமர் பிளேட்டில் இதை வச்சு இதை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணாலே போதும், நல்லா குக் ஆயிரும். ஒரு கடாயில் தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். இந்த மாதிரி உயரமாக தண்ணி பற்றாத மாதிரி வச்சுருக்கேன். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. புட்டு நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இதில் ஒரு அரை கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரையட்டும். நீங்கள் மண் தூசி இருக்கிற வெல்லமாக இருந்ததுன்னா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் மண் தூசி எதுவுமே இல்லாத வெல்லமாக இருக்கிறதுனால நான் இதை வடிகட்டி எடுக்கலை. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நம்ம வேக வச்ச புட்டில் வந்து பாதியை வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாதி புட்டை வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த வெல்லத்தோட லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை கலந்துடணும். இதில் எந்த ஒரு பாகுபதமுமே வர வேண்டாம். நமக்கு வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதில் வந்து ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக நான் முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துட்டு நான் அந்த புட்டோட சேர்த்துருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. சேர்த்துட்டு இதில் ஒரு அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ இதில் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சாஃப்டான ஒரு அரிசி வெள்ளை புட்டு வந்து ரெடி ஆகிட்டு இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னருக்கோ கூட குழந்தைங்களுக்கோ செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டான நல்லா உதிரி உதிரியான ஒரு அரிசி வெள்ளை புட்டு வந்து ரெடி ஆகிட்டு இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த அரிசி வெள்ளை புட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.